தான் சொல்லணும், எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்ததே என் சிஸ்டர் கல்பனா தான். அப்புறம் கனகாம்பாள் மேடம் கிடைச்சாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து என்னுடைய நன்றிகளை வந்து என் குருஜி கனகாம்பாளுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கும் மருதமலை குருஜி அவர்களுக்கும், ஐயா அவர்களுக்கும், பொன்னையா சுவாமி அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொ- தெரிவித்துக் கொள்கிறேன். நிஜமாவே சொல்ல போனோம்னா, நான் இந்த ஜோதிடத்து கிளாஸுக்கு சேர்ந்த அப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாம இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது, ஒரு ஒருத்தர் பிறந்தா எப்படி நம்ம நாள் கிழமை அந்த டைமிங்ஸு இதெல்லாம் எப்படி இம்பார்ட்டன்ட்னு எடுத்து அவங்க ஜாதகத்தை எழுதுறோமோ, அதே மாதிரி அந்த இதுல நம்மளுக்கு நட்சத்திரங்கள் ப்ளஸ் நட்சத்திரங்கள் மட்டும் இல்லை, இதுதான் மெயினாக எடுக்கிறோம். இங்கே ஜோதிடத்தில் வந்தப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது திதி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, யோகங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, இதனால் கரணம் இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு இங்கே வந்தப்புறம் நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி பார்க்க போனால் எனக்கு தெரிஞ்சது இந்த நாள் கிழமை ஏழு நாள் இருக்கும்ன்ட்டு. அப்புறம் கிரகங்கள் இவ்வளோதான் தெரியும். ராசி அதான் ஒருத்தர் ராசின்னு சொல்றப்ப தெரிஞ்சிருந்தது. ஆனா பன்னெண்டு ராசிகள் இருக்கு, அது எப்படி லைனா வருது அந்த மாதிரி இதெல்லாம் நான் இந்த கிளாஸுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. சொல்ல போனோம்னா அந்த கிளாஸ் எப்போ வரும்னு ஒரு ஆர்வமா இருக்கும். ராசிகள் வந்து பன்னெண்டு ராசிகள், நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, யோகங்கள் இருபத்தி ஏழு, அதே மாதிரி திதிகள் வந்து எத்தனை நாட்கள் இருக்கு. ஒரு மாசத்துல வந்து திதிகள் வந்து ரெண்டு வகை வகையா பிரிக்கப்படுது. கிருஷ்ண சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்ட்டும். அந்த ஃபர்ஸ்ட் வந்து பிரதமையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் கிருஷ்ண சுக்லபக்ஷம்ன்ட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து அதை வந்து வளர்பிறை திதிகள்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த வளர்பிறை திதிகளில் வந்து பண்றது வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள்ன்ட்டு கருதப்படுகிறது. அதே மாதிரி திருப்பி பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரைக்கும் கிருஷ்ணபக்ஷம்ன்றது. இந்த வந்து சமஸ்கிருத இதுல வந்து இந்த இது வந்து திதி வந்து என்ன என்னன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே ஒரு தூரம் இதை பத்தி குறிக்குது இது. அப்புறம் இந்த திதிகை இது வந்து சமஸ்கிருதத்துல வந்து சுக்லபக்ஷம் வந்து வெண்மை என்றும் கிருஷ்ணபக்ஷம் வந்து கருமை என்றும் கருதப்படுகிறது. இதே இந்த திதிகளில் வந்து பிரதமை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, சப்தமி அப்புறம் அஷ்டமி, நவமி, தசமி. நவமி எனக்கு கொடுத்துருக்கிறது ஃபைவ் மினிட்ஸ் இல்லை முடிச்சு.
அப்படியெல்லாம் கிடையாது, எடுத்துக்கோங்க.
நவமி, தசமி, தசமி வந்தப்புறம் ஏகாதசி, துவாதசி, ஆஹ் அப்புறம் திரையோதசி, இந்த ம- ச- ச- சதுர்தசி, அப்புறம் நம்மளுக்கு இந்த பௌர்ணமி வரும். ஸோ இது வந்து அஹ், சுக்லபக்ஷம்ன்றது. இதே மாதிரி தான் தேய்பிறையிலையும் இதே மாதிரி எல்லா இதுவும் வந்து கடைசியில் அமாவாசைன்ற வ- வரும். இதே மாதிரி இதுக்கு ஒவ்வொரு தேவதைகளுக்கும் இருக்காங்க. நம்ம எப்படி அமாவாசை இந்த இது வளர்ப்பிறை இதுல கடைசியில நம்ம பௌர்ணமி இதுல வந்து தேவதை தேவ தேவர்களுக்கு நம்ம எப்படி வழிபடுறோமோ, அமாவாசைன்றைக்கு நம்ம ஒன்லி பித்ருக்க பித்ருக்களுக்கு நம்ம ந- ப- இது பண்ணணும். நான் அவங்களுக்கு வந்து நம்ம வழிபடணும். அதுதான் வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியன்றத ரொம்ப நான் இதுவா இந்த ஜோதிடத்துல வந்தப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடி எல்லாம் எனக்கு சரி இப்போ பிரித்த இது வரும், அமாவாசை வரும். ஆனால் அமாவாசை பூஜை, வேள்வி பூஜை எப்போவுமே பண்ணுவோம். அம்மா பங்காரடிகார் இதுக்கு போகிறதால நான் அங்கே அந்த வேள்வி பூஜை ஒவ்வொரு மாதம் பண்ணுவோம். பட் அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்றத வந்து இந்த இதுக்கு வந்து இப்ப முன்னோர்கள் இது சாபம் அவங்களுக்கு சரியா பண்ணலைன்னா அதனால என்னென்ன வ- தொந்தரவுகள் வருது. ஏன்னா இப்ப எல்லா ஜோதிடம் யார்கிட்ட போனாலும் சொல்றது வந்து நீங்க பிரி- பித்ருக்களுக்கு சரியா பண்ணல, இதனால தோஷங்கள் நிறைய இருக்கு, இந்த மாதிரி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு பண்ண வேண்டிய பரிகாரம், நம்ம கடவுளுக்கெல்லாம் எவ்வளவோ வழிபடுறோம், அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம் பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது இல்லையா? அவங்கள ஃபர்ஸ்ட் எப்படி இப்படி மாதா பிதா குரு தெய்வம் பண்ற வர்றோமோ, தெய்வம் வந்து கடைசியில தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் இதை அவங்கள ஃபர்ஸ்ட் வழிபட்டுட்டு அப்புறம் நம்ம தெய்வத்தை கூட வழிபடக்கூட தெய்வம் வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லி கொடுக்கறதே ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு கடைசியில தெய்வத்துக்கிட்ட நம்ம என்ன வேணாலும் பேசலாம், அந்த மாதிரி இருக்கு. அதனால நான் இந்த ஜோதிடத்துல வந்தப்புறம் தான் இந்த அளவுக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் எனக்கு நிஜமாவே சொல்லப்போனா கனகாம்பாள் மேடம் வந்து என் குருஜி ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் அது எப்படி எமோஷனலாக சொல்லணும்னு எனக்கும் தெரியல. அந்த அளவுக்கு ஒரு குழந்தைகிட்ட எப்படி நீ இப்படி தப்பு பண்ணக்கூடாது இந்த மாதிரினா, அந்த தப்பை வந்து நம்ம பண்ணா கூட இல்லை இது கரெக்டா பண்ணணும், அவங்களுக்கு தெரியலன்னா ஒன்னொன்னுத்தையும் அப்படியே புட்டு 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 நம்மளுக்கு அந்த மண்டையில போகணும். ஏன்னா எனக்கெல்லாம் அஹ், ஜோதிடமே தெரியாதவங்களுக்கு சடனா ஏதாவது ஒரு கொஸ்டின் மார்க் வந்ததுன்னா அப்ப நிறுத்திடுவோம், இல்ல சசிரேகா மேடம்க்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த டவுட்டை வந்து தீர்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் கிளாஸுக்கு போகலான்னுவாங்க. ஒரு மாதிரி ரொம்ப குஷியா இருக்கும். ஏன்னா நம்ம படிச்ச ஸ்கூல்ல எல்லாம் நம்மளுக்கு புரியலன்னா நம்ம யார்கிட்டயாவது போய் கேட்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கணும், இல்லாட்டி வேற யாராவது டீச்சர் கிட்ட பர்சனலா போய் கேட்கணும். இங்க அந்த மாதிரி கிடையாது. எங்க கிளாஸ்ல அப்பப்பவே அவங்கவுங்க தெ- தெளிவா வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே ந- நல்லா சொல்லி கொடுத்தாங்க. இந்த கிளாஸுக்கு வந்து நான் ரொம்பவே பயனடைஞ்சேன். எ- நட்சத்திரங்களுக்கு எத்தனை, அதுக்கு தேவையான மரங்கள் என்னென்ன மரங்கள், விருட்சிகம் அதெல்லாம் கூட நிறைய தெரிஞ்சுட்டேன். இந்த இதுல ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தா நான் ஒண்ணு முடிச்சிடுறேன். ஏ, நான் எனக்கு தெரிஞ்ச இதுல வந்து நான் இப்ப ரீசெண்டா நடந்தது, நான் வந்து திருவண்ணாமலையில என் பொண்ணுக்கு வந்து ஆஹ், அண்ணாமலையாருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அங்கே அபிஷேகம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அங்கே ரொம்ப ஈஸியாக கிடைக்கவே கிடையாது. நாங்களும் மூணு நாலு மாசமா ட்ரை பண்ணின்னு இருக்கோம். யார் யார் மூலமா எல்லாம் சொல்லி பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆவ சொன்னா, அம்மா ஒரு வாட்டி கோயிலுக்கு போயிடலாம், அங்கேயே கேட்கலாம். அங்கேயும் ஒரு வாட்டி பண்ணோம். ஆஃபீஸ் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியல. நாங்கள் எப்படி எப்படியோ சுற்றி பார்த்துட்டு திருப்பி வாபஸ் வந்துட்டோம். கடைசியில் எங்களுக்கு தெரிஞ்சது வந்து என் சிஸ்டர் தான் சொன்னா, அங்கே வந்து திருவண்ணாமலையில் முருகப்பெருமானுக்கு திருப்புகழ் எழுதின குரு இவர் அருணகிரிநாதர் கோயில் இருக்கு, அதை கண்டிப்பா பார்த்துட்டு வான்னு. இது நாங்க மூணு வாட்டி அண்ணாமலை இது கிரிவலம் போனோம். அந்த கோயிலுக்கு நாங்க போனதே கிடையாது. அதை தேடி அந்த கோயிலுக்கு போனோம். அப்ப அந்த கோயிலுக்கு போனப்ப முருகா கிட்ட நாங்க நானும் என் பொண்ணும், அவ அவ முருக பக்த, அவ ரொம்பவே பண்ணுவா. அதனால நாங்க போய் பேசினேன், முருகா நீ தான் வழிகாட்டணும், எப்படியாவது அண்ணாமலை கோயிலுக்கு வந்து நாங்க வந்து அபிஷேகம் பாக்குற அருளை குடுக்கு குடுன்னு கேட்டப்போ அப்போ வந்து அங்க ஒருத்தர் வந்தாரு. அவர் மூலமா எங்களுக்கு அந்த அபிஷேகத்துக்கு நினைக்கவே இல்லை, ரெண்டே வாரத்துல எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு போய் பாக்குறதுக்கு. நிஜமாவே நான் அப்படின்னு சொல்லி இந்த இதுல பாக்குறப்ப அந்த குருவை புடிச்சா நம்ம எப் எந்த அளவுக்கு அந்த குருவை நம்ம இதுக்கு, ஏன்னா அந்த திருப்புகழ் அவர் வந்து எழுதுனா சிவ முருகப்பெருமானே வந்து அவருக்கு இங்க திருவண்ணாமலையில வந்து அவர் எழுதுறதுக்கு அங்க வந்து இது பண்ணி அவருக்கு ஞானம் கொடுத்து, அவருக்கு எதுவுமே படிக்க தெரியலன்னா அவருக்கு ஞானம் கொடுத்து சொல்லி அவரு நூ ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது திருப்புகழ் எழுதியிருக்காருன்னா எந்த அளவுக்கு ஒரு இதுன்னு பாத்துக்கோங்க. அப்ப நாங்க அந்த கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் அங்க கேட்ட உடனே எங்களுக்கு கிடைச்சிருச்சு. அப்போ உடனே நாங்க அங்க அபிஷே அபிஷேகத்துக்கும் அங்க கொடுத்தோம். அந்த மூல நட்சத்திரத்துல அபிஷேகம் பண்ணுவாங்க. கோயில் வந்து அவ்வளவு பிரமாத பிரமாதமா இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்காது. யாராவது திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா அருணகிரிநாதர் கோயிலுக்கு போகாம வராதீங்க, ரொம்ப அழகா இருக்கு. அங்க இன்னும் ஒண்ணு என்ன சிறப்புன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களோட விருட்ச அந்த மரங்கள் நட்டிருக்காங்க. அதுதான் அந்த கோயில வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அங்க. அதே மாதிரி நாங்க இந்த வாட்டி மூலம் நட்சத்திரத்துக்கு இது அபிஷேகத்துக்கு கொடுத்தப்ப ஆஹ் பூஜை பண்றப்ப அங்க மயில் வந்தது. அது அதை விட இன்னும் சிறப்பு. அது எங்களுக்கு ரொம்ப அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் இந்த இதுல பார்க்க போனா ஜாதகம் இது எடுத்தோம்னா இதுல எவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கும் அந்த அறிவு கொடுக்கறதால நம்ம வாழ்க்கையில எந்தெந்த மாதிரி எல்லாம் சேஞ்சஸ் வருதுன்றத ரொம்ப தெளிவா தெரியுது. ஸோ அதனால நான் அதை ரொம்ப வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா because நான் வந்து எல்லாமே நான் பண்ணதெல்லாம் நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்னோட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ். நான் எல்லா இதுலேயும் மேனேஜர் போஸ்ட்டில் தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே நிறைய பேர் என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன். பட் அந்த இதில் இந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுல எனக்கு ஆர்வம் வந்தப்புறம் நான் நிஜமாவே அதை வந்து ரொம்ப ஏன்னா ஆன்மீகத்திலயும் ரொம்ப இதுல ஈடுபட்டிருக்கேன். காதுல காலங்காத்தால அவங்க பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லி கொடுக்கறதுல இதெல்லாம் பார்த்தா நிஜமாவே என் வாழ்க்கையே டோட்டலா மாறிடுச்சு. அங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் இருந்ததோ இப்போ அந்த அளவுக்கு இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏதோ இருக்கும் ஒரு சின்ன சின்ன இது. நான் ரொம்ப thanks, எனக்கு இந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுத்து பேச வச்சுனதுக்கு ரொம்பவே நன்றி. இங்க இருக்கிற அனைவரும் இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை தாழ்மையை கேட்டுக்கொண்டதுக்கு மிக்க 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 நன்றி. குருஜி அவர்களுக்கும் நன்றி.
ம், தங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேசிய ஜோதிட கூட்டமைப்பில் கலந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாங்கள் ஒவ்வொரு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி பெறட்டும் வாழ்த்துகிறேன். சரிங்களா? ரைட்.